Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் இப்படி சொல்கிறேன் என்று வருத்தப்படாதே. உன் துணையை பற்றி பேசுவது இது கடைசி செய்தி என்று நான் சொல்கிறேன் என்று என் மீது நீ கோபமும் படாதே. எதை நான் உன்னிடம் கூறினாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் என்று உனக்கு தெரியும். எதையும் நான் காரணமின்றி சொல்ல மாட்டேன் என்று உன் மனம் அறியும் அல்லவா? இப்பொழுது இதை உன்னிடம் சொல்கிறேன் என்றால் அதற்கு மிக பெரிய ஒரு காரணம் இருக்கும் என்று நீ தெரிந்து கொள்வாய். அப்பா மீது நீ சங்கடப்படாமல் இதை கேள். வாய்ப்புகள் எத்தனையோ கிடைத்தும் அந்த வாய்ப்புகளை எல்லாம் தவிர்த்துவிட்டு உன் கண்களில் இருந்து வரும் கண்ணீரை வேடிக்கை பார்த்து ரசித்து கொண்டே இருக்கும் உன் துணை இனியும் திருந்த மாட்டார் என்று என் மனதிற்கு படுகிறது. கர்ம வினையை காரணம் என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் முயற்சிகள் செய்தால்தானே வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் வரும். கர்ம வினை என்னோடு இருக்கிறது என்று தடுத்து கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கை எப்படி அடுத்த கட்டத்திற்கு வரும்? ஆனால் கர்மவினை என்னோடு இருக்கிறது, கெட்ட காலம் எனக்கு நடந்து கொண்டு இருக்கிறது என்று செய்யும் தவறுகளை அதிகமாகிக் கொண்டே இருந்தால் எப்படி நீ உன் வாழ்க்கையில் இருந்து விடுபட்டு உன் வாழ்க்கையை நீ தொடங்குவது? இப்படித்தான் நீ உன் துணை இப்பொழுது செய்து வருகிறாய். எனக்கு நேரம் சரியில்லை என்று இருக்கும் நல்ல நேரத்தை கூட கெட்ட நேரமாக்கி, இருக்கும் நல்ல குணங்களை கூட கெட்ட குணங்களாக்கி செய்யாத தவறு இல்லை. அத்தனையும் செய்து கொண்டு நேரத்தையும் காலத்தையும் கர்ம வினையின் கையில் கொண்டு வந்து விடுகிறாய். நேரம் சரியில்லாத காரணத்தால் தான் என் புத்தி இப்படி செல்கிறது என்று கர்மாவை காரணம் காட்டுக்கொண்டு தவறுகளை அடுக்கிக் கொண்டே செல்கிறாய். இதற்கு என்னத்தான் முடிவு? இப்பொழுது திருந்துவார், நாளை திருந்துவார் என்று வாய்ப்புகளை கொடுத்து கொண்டே இருந்தேன் நானும். ஆனால் அந்த வாய்ப்புகளையும் எட்டி உதைப்பது போல் உதைத்து கொண்டிருக்கிறார். மேலும் மேலும் தவறுகளை செய்து என் பொறுமையை கூட சோதித்து விடுகிறார். உன் துணை இப்படிப்பட்ட ஒரு நபருக்கு எப்படி புத்தியை கொடுப்பது என்று நான் யோசனை செய்து கொண்டு தான் வருகிறேன். இன்னும் மீதி தூரம்தான் இருக்கிறது. இந்த தூரத்திலாவது நீ நிம்மதியாக வாழ வேண்டாமா? இந்த மனிதரையே நினைத்து கொண்டு உன் வாழ்க்கையில் நீ இன்னும் வீணடிக்கப் போகிறாயா? உன் பதிலுக்காக நான் காத்திருக்கிறேன். உன் துணையை பற்றி நான் கடைசி செய்தி சொன்னேன் அல்லவா? உன் சாயப்பாவை நீ கோவித்துக் கொள்ளாதே. உன் துணையை பற்றி பேசுவதற்கு கூட உன் சாயப்பாவிற்கு விருப்பம் இல்லை. தவறு என்று தெரியாமல் செய்தால் கூட அதை மன்னிக்கலாம். ஆனால் தவறு செய்கிறோம் என்று தெரிந்தே செய்து கொண்டு இருந்தால் எப்படி மன்னிப்பு கிடைக்கும்?
உன் சாயப்பா சொல்வது உனக்கு புரியும் என்று நான் நினைக்கின்றேன். நீ மகிழ்ச்சியோடு இருக்க அனைத்தும் செய்து கொண்டு தான் இருக்கின்றேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.